செல்லம்மா என்ன பண்ணிட்டு இருக்க?
வத்தல் போட்டுட்டு இருக்கேன்.
ஓ சூப்பரு.
ஒரே நிமிஷம்.
என்ன பார்த்துட்டு இருக்க மொபைலில்?
திருமதி செல்வம்.
ஐயோ, திருமதி செல்வத்துக்கு போயிட்டியா?
ஆமாம், எபிசோட் 413.
ஓ வத்தலே. என்ன திடீர்னு பழைய சீரியலுக்குலாம் போயிட்ட?
புது சீரியல் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல, இந்த பழசை முடிச்சுட்டு வரலாம் அப்படின்ட்டு.
ம், சூப்பரு. என்ன இன்னைக்கு லஞ்ச் ஸ்பெஷலு?
செல்லம்மா உனக்காக ஹார்ட் வத்தல் போடவா?
என் இதயத்தையே உங்ககிட்ட கொடுத்துட்டேன் செல்லம்மா. எனக்கு இதயம் போட்ட வத்தலா நீ கொடுக்காம போயிடுவே.
ஆனா இந்த இதயம் போட்ட வத்தல் இதயமா வரமாட்டேங்குது, பாக்குறியா? இது போட்டாலே ஓப்பன் ஆயிடுது.
போடு பார்ப்போம். சாரிங்க, வத்தல் போட்டு நெடி ஏறிச்சு.
இதயம் ஓப்பன் ஆக போகுது. Heart heart open, heart open. Wow செல்லம்மா அழகா வந்துருச்சு.
பாத்தியா, சூப்பராக வந்து பார்.
சூப்பர்ல.
ம் ம்,
இப்படி ஒண்ணுன்னா போட்டேன்னா இன்னும் ஒரு மணி நேரம் நின்று போட்டுட்டு இருக்கணும்.
நல்லா வந்துருக்கு. இதயமே இதயமே.
நெடி அடிக்குதா
ஆமாங்க. என்ன லஞ்ச் ஸ்பெஷல் சொல்லவே இல்லை செல்லம்மா நீ.
செல்லம்மா?
ஆ,
போன வீடியோல அதுதான் அதோட continuity தான்.
work at home, work at home.
லஞ்ச் வாங்கி தரேன், ஆர்டர் பண்றேன், மீன் குழம்பு மீல்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லி கடைசியில வந்து ச்சே உனக்கு லஞ்ச் வேணுமா, நம்ம வேணா ஏன் டிஃபன் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி குளிச்சா நானுன்னு போய் கடைசியா கட்ட கடைசியா எனக்கு நேத்து வச்ச சோறு, உனக்கு வந்து கூழு கூழு, அதுக்கப்புறம் வந்து வத்தல், கொஞ்சம் வந்து மாம்பழம், அப்புறம் வந்து லாஸ்டா மோர் மிளகாய்.
ம் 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 ம். கேப்பக்கூழ். ம் ம் ம். அப்படியே ஆ,
எப்படி கொண்டாந்து முடிச்சிருக்க பத்தியா செல்லம்மா நீ?
அதுதான் ஒர்க் அட் ஹோம்ன்றது.
எனக்கு தான் ஒர்க்கு. கடைசியில இவரு என்ன ஏமாத்திட்டாரு, எனக்கு சோறு வாங்கி கொடுக்கவே இல்ல.
நைட்டு டின்னர் வாங்கி கொடுக்குறேன் கண்டிப்பாக.
அதனால இல்ல வேணாம் பரவாயில்ல.
சரியா?
ஐயோ ஆஃப் பண்ணிட்டு இருக்கேன் நானு.
ஆஃப் பண்ணிட்டு மோர் மிளகா போடுறியா நீ? ம்.
ஆஃப் பண்ணி விட்டேன். எப்ப பண்ணேன்னு எனக்கே தெரியலையே, பேசிட்டே என்ன.
அப்போ நீ போட்ட மோர் மிளகா என்னாச்சு?
இது நல்லாதான் இருக்கு.
கருப்பாகலை. மோர் மிளகா நல்லா கருப்பானாதான் சூப்பராக இருக்கும். எங்கள் சைட்டில் கொண்டு வருவாங்க பாரு மோர் மிளகா, அப்படியே குட்டி குட்டியாக இருக்கும், சாப்பிட்டா செம்மையாக இருக்கும்.
அப்போ சைட்டுக்கு நீங்க வேலை செய்ய போல.
இப்போ சாப்பாடும் சாப்பிடணும், வேலையும் செய்யணும் இல்லையா? இது என்ன சொல்லமா?
இதுதான் கூழ்.
ஓ, இதான் கூழா?
காசி வச்சது அப்படியே இருக்கு.
இப்போ இது என்ன பண்ணணும்? தயிர்லாம் போட்டு மோர் மிளகா போட்டு கிளாஸை ஊற்றி குடிக்கணுமா?
செல்லமா ஃபர்ஸ்ட் மேல இருக்கிற அந்த லேயர் எல்லாம் நம்ம எடுத்துட்டு உள்ள இருக்கிற அழகான அந்த கூழை எடுத்து வேற ஒரு பாத்திரத்துக்கு ஷிஃப்ட் பண்ணி தயிர் போட்டு கொஞ்சம் வெங்காயம் போட்டு சால்ட் போட்டு.
ம் ம். சரிம்மா, இது ஓகே. பட் நம்ம வீட்டை களி செய்வாங்கல்ல, அது எப்படி செய்யுது? ஐயோ ஐயோ, வேணாம் வேணாம், எனக்கு இதுவே போதும், கூழே போதும்.
எனக்கு அதெல்லாம் செய்ய தெரியாது, ஏதோ எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சமைச்சு தரேன், அதனால சாப்பிடு செல்லம்மா.
ம் ம்.
மற்றபடி வேற ஆத்தென்டிக் டிஷ் எல்லாம் வந்து ஊருக்கு போய் பார்த்துக்கலாம்.
சரி, ஓகே டன். நீ சொல்லிட்டா நோ
யா இப்போ போதுமா? நான் போடணுமா?
பத்தாதே.
பத்தாதா?
ம், கூழுக்கு இன்னும் 4 பீஸ் மட்டும் போட்டு கொடுத்துரு.
மோர் வத்தலா?
ஆமாம்.
இல்லை, மோர் மிளகா ஓகே.
சரி, ஓகே,
மோர் மிளகா இன்னொரு 4 போட்டுரு, வத்தல ஒரு 4 போட்டுரு. ஏன்னா அதுக்கு இல்லை சொல்லுமா, ஆன்லைன் மீட்டிங் ஸ்டார்ட் ஆகும் கொச்சிட்டே.
போதும் செல்லம்மா. ஓ அப்படி உட்காந்து அப்புறம் வந்து கேட்பாங்க, சரவணன் what is that கர்கர் கொர்கர் sound?
ஆமாம், நான் தான் மியூட் போட்டுருவேனே.
நான் இரு நடுவுல வந்து ஓபன் பண்ணிடுறேன். சார் சார் இந்த பையனை பாருங்க சார், உங்களை ஏமாத்துறாரு சார். வீடியோ பாத்துருவாங்கல்ல.
ம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேருந்து நீ என்ன பார்க்கவே இல்லைங்களா? ஏன்னா நான் பயங்கர பிஸி. காலையிலேருந்து நான் வந்து online online online
பிஸியான மூஞ்சி கொஞ்சம் பாத்துக்கிறேன்.
ஒர்க் அட் ஹோம்ங்க.
ஒர்க் அட் ஹோம் இல்ல செல்லம்மா, work from home, at home,
Work from home கிடையாது கிடையாது, Work for home ஒர்க்.
work at home பண்ண. Okay okay, work பண்ணுங்க. சரி ஓகே, சாப்பிட போலாம்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்களும் லஞ்சு சாப்பிட போகிறோம். டைம் ஆகி போச்சு. அதுக்கப்புறமா அடுத்த ஒர்க் இருக்குது.
mini vlog
மினி விலாக் நீங்கள் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள்.
நாளைக்கு எடுக்கலாம்.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது உங்களின் சரவணன். Bye bye.